Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இபிஎஸ் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கட்சிக்கு உண்மையாகவே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசி சண்முகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்ற மாதிரி வந்து போயிட்டுருக்கு. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், இவங்க கேட்க விஷயம் மறு வாக்குப்பதிவு. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. தேனியில் பார்த்தீங்கன்னா தங்கத்தமிழ்ச்செல்வன் எட்ஜில் தான் இருப்பாருன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஏன்னா அது டிடி தினகரனை தோக்கடிக்க அண்ணாமலையே செயல்பட்டான்ற மாதிரி வந்து பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், டிடிவி தினகரன் கேஷ் எடுக்கும்போது அண்ணாமலை சொன்ன விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜெயிக்க போகிறீங்கன்னே அதனால் கேஷ்லாம் எடுக்க வேணான்ற மாதிரி வந்து கடைசி நேரத்தை ஸ்டாப் பண்ணி வச்சிட்டாரு. இதை பார்த்தீங்கன்னா தம்ப தங்க தமிழ்ச்செல்வன் பயன்படுத்திக்கிட்டார்ன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. தங்க தமிழ்ச்செல்வன் ஒரு தோத்தாருன்னா அங்கே பொறுப்பு அமைச்சருக்கு கண்டிப்பாக வந்து பதவி போயிருன்றாங்க, அமைச்சர் பதவி. ஸோ இதெல்லாம் வச்சு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அரசியல் வந்து மிகப்பெரிய ஒரு லெவலில் மாற்றம் ஏற்படும்ன்றாங்க. ஸோ தேர்தல் அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுகலையும் திமுகலையும் மிகப்பெரிய மாற்றம். அதிமுக பொறுத்த வரைக்கும் சசிகலா ஓபிஎஸ் உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுக பொறுத்த வரைக்கும் அமைச்சர் பார்த்தீங்கன்னா பதவி காலியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு சில பேருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.